கதவு திறந்துருக்கு, என்ன அவர் வந்துட்டாரா?
ஆமா ஆமா,
பூமாரி வந்துட்டாலோ?
நிஜமா அழகா இருக்கு.
பூமாரி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணி உங்க வீட்ல குருவி கூடு கட்டி இருக்குல்ல, அதான் அரவிந்த கூட்டிட்டு வந்தேன் பாக்குறதுக்கு.
சரி சரி, உங்க அண்ணா வந்துட்டாரா இல்லையா?
இன்னும் வரல நீ.
வரலையா? எப்பயும் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுவாரு, இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சா? நம்மளும் வந்துட்டோம். சரி, வரும்போது வருவார், வேலையை தான் அதிகமாக இருக்கும் போல இருக்கு. சரி, நான் கடைக்கு போயிட்டு கோதுமை மாவு வாங்கிட்டு வந்துடுறேன், நீ வீட்டை பார்த்துக்கோ.
அக்கா நான் போய் வாங்கிட்டு வரேன், காசு கொடுங்க.
இருக்கட்டும்பா, நான் வாங்கிட்டு வரேன், நீ இரு.
அண்ணி அப்ப ராத்திரிக்கு ரொட்டியா?
ம் ஆமாண்டா, போயிட்டு இன்னைக்கு ரொட்டி சுட்டுக்கலாம்.
அண்ணி அண்ணி இன்னைக்கு அரவிந்துக்கும் சாப்பாடு கொடுக்கலாம் அண்ணி. அதெல்லாம் வேண்டாம், அம்மா திட்டுவாங்க, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது, வந்திருக்கல்ல, உங்க வீட்டுக்கெல்லாம் வந்தா பூமாரிக்கு அதை இதுன்னு கொடுக்கறல்ல, இன்னைக்கு நீ இங்க வந்திருக்க, நீ சாப்பிட்டுட்டு தான் போகணும், சரியா? நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், இருங்க.
ம் சரி அண்ணி. நீயே சொல்லிட்டாங்க, நீ இருந்துதான் ஆகணும். எங்க அம்மா நேரத்துக்கு வந்திருப்பாங்க, ஆளை காணோம்னா தேடுவாங்க. அண்ணி வந்தோனையும் அண்ணி கிட்ட போன் இருக்கும், வாங்கி போன் போட்டு சொல்லிடு. ம் சரி, எப்படின்னு பாப்போம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காலை விடுங்க.
அட இருக்கட்டும், காலை முத்தி விடுறேன். நீ தான் ராத்திரி எல்லாம் கால் வலி கால் வலின்னு இருக்க.
ம் இத்தனை நாள் இல்லாத அக்கறை இப்பதான் வந்துச்சோ?
அக்கறை எல்லாம் மானாவரியா கொட்டி கிடக்கு, வெளியே காட்டுறது இல்ல.
இப்ப மட்டும் எதுக்கு காட்டுறீங்களாமா?
ஆமா, எப்படின்னு ரெண்டு நாள் நம்ம தான் இங்க இருப்ப. அதுக்கப்புறம் வளகாப்பு போட்டு உன்னை கூட்டிட்டு போயிருவாங்க. அதுக்கப்புறம் உன்னை நினைச்சிட்டு நாள்ல இருக்கணும், நீ ஜாலியா அங்க போய் இருப்ப.
ஆமா ஆமா, ஜாலியா உங்களை விட்டுட்டு போய் இருக்காங்க அங்க. நீங்க அப்படியே ஃபோன் பண்ணாம தான் இருக்க போறீங்களா, இல்லை என்ன வந்து பார்க்காம தான் இருக்க போறீங்களா?
ம் எல்லாரும் சொல்லியிருக்காங்க, குழந்தை பிறக்கிற வரைக்கும் எல்லாம் வந்து பார்க்க கூடாதாமா. நான்லாம் வரமாட்டேன்பா அந்த பக்கம்.
ம் அதையும் தான் பார்ப்போமே, நீங்க வராம இருக்கிற அழக.
அட நெசமா தாண்டி, நான்லாம் பார்க்க வரமாட்டேன். நீ ஏன் போன் போட்டு கதறினாலும் நான் வரமாட்டேன்.
ஆமா ஆமா, நான் கதறேன்னா இங்கிருந்து போகும்போது, இல்லை நீங்க கதறீங்களான்னு நானும் பார்க்கறதுக்கு இருக்கத்தானே செய்யறேன்.
ம் இப்பதான் என்னமோ உண்டான மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள ஏழு மாசம் ஓடி போனதே தெரியலல்ல.
ம் ஆமாங்க, இன்னும் ரெண்டு மாசத்துல நம்ம குழந்தை நம்ம கையில இருப்பா.
இருப்பாளா? அப்ப இருப்பான் இல்லையா?
ம் எங்க அம்மா வயிறை பார்த்துட்டு சொன்னாங்க பொம்பளை பிள்ளைன்னு.
சரி, எதுவா இருந்தா என்ன, நல்லபடியா பிறந்தா அதுவே போதும்.
ம்
அங்க போனீன்னா போன் பண்ணுவியா?
நீங்க தான் நான் ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேன், கதற மாட்டேன். நீங்க இப்போ என்ன ஃபோன் பண்ணுவியா?
இல்லடி, போன் பண்ணுவியான்னு கேட்டேன். என் நினப்பெல்லாம் அங்க போனா வருமா? இல்ல அங்க உங்க அம்மாவை பார்த்ததுக்கு அப்புறம் என் நினப்பே வராதா?
ம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
அம்மா குழந்தை பிறந்தாலும் ஒரு வருஷம் வரைக்கும் அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு வருஷம் அங்கே இருந்துட்டு தான் நான் வருவேன்.
அடியே, ஒரு வருஷம் போய் அங்க உட்காந்துருக்கேன்னு சொல்ற?
அப்புறம் போனோடனே வந்துடவா?
போயிட்டு உடனே வந்துரு. அதுக்கப்புறம் நான் டெலிவரி டைம்ல கூட்டிட்டு போய் குழந்தை பிரசவம் ஆனதுக்கு அப்புறம் உன்னை கூட்டிட்டு போய் அங்க விட்டுறேன். என்ன சொல்ற?
ஏங்க என்னதான் இருந்தாலும் எங்கள் அம்மா கூட இருக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குமில்ல.
அதுக்குதான் உன்னை முதல்ல எல்லாம் அடிக்கடி கூட்டிட்டு போனேன் இல்ல, இன்னும் கூட்டிட்டு போகாம இருந்த மாதிரி பேசுற.
ஏங்க இருந்தாலும் இந்த மாதிரி நேரத்தில் அம்மாவோட இருக்கிறது தாங்க நல்லது. நீங்கள் பாட்டுக்கு வேலைக்கு போயிடுவீங்க, அத்தையும் கவனிப்பா கவனிக்கவும் மாட்டாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் கூட எனக்கு தெரியாது. அம்மா தான் எல்லாம் பார்ப்பாங்க வைப்பாங்க. அதனால அங்கே இருந்தால் தானே சரியா இருக்கும்.
அதுவும் சரிதான். ம் கயல், நான் வெளியே போயிட்டு வரேன்.
ம் சரி போயிட்டு வாங்க.
போயிட்டு வாங்கலாவா? இந்த நேரத்துல எங்க போறீங்க? வீட்டோட இருங்கன்னு நீ சொல்ல மாட்டியா?
இதுல என்ன இருக்கு? உங்க ஊருக்கு வந்திருக்கோம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாமே இங்கே தான் இருக்காங்க. நீங்களும் உங்களை பார்க்கணும் வைக்கணும் நிறைய ஆசைகள்லாம் இருக்கும். அங்கே போயிட்டா இங்கிட்டு வர்றதுக்கு கூட நேரம் இருக்காது. அதுவும் இல்லாமல் ஆஃபீஸ் போயிட்டா அவ்வளோதான், சுத்தம். இங்கிட்டு வர்றதுக்கு கூட உங்களுக்கு நேரம் இருக்காது. அதனால போயிட்டு வாங்க.
இதுவே வேற ஒரு பொண்ணா இருந்தா இந்த நேரத்துல எங்கிட்டு போறீங்க, கம்முன்னு வீட்டோட இருங்கன்னு சொல்லுவாங்க. இவளா ஷோ, எனக்கு அப்படியே கட்டுப்பு தான் வருது.
என்ன அப்படியே நின்றுட்டு இருக்கீங்க, போயிட்டு வரலையா?
ம் போறேன் போறேன். பொண்ணை கட்டி வைங்கடானா ஜடத்தை கட்டி வச்சிருக்கா இங்கே.
அடி மருமவளே, மருமவளே, சாப்பிடுமா.
ஏங்கத்த?
சாப்பிடாம இருந்தா எப்படி?
ஓ சாப்பாடா? என்னது தோசையா?
ஆமாம்மா, மசாலா தோசை செஞ்சேன், உனக்கு பிடிக்குமேனு.
ம் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கும்போது வெறும் தோசை. இன்னைக்கு வீட்டில் இல்லாமல் வேலைக்கு போகவும் மசாலா தோசை. ஆனால் என்னத்தான் ஆஃபீஸில் அத்தனை வாட்டி கழுவி ஊற்றி மிதி வாங்கி உத வாங்கி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டாலும் வீட்டில் வேணால் நமக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் மசால் வடையாக இருக்குது. ம் நம்ம அங்கே அசிங்கப்படுறது இவங்களுக்கு என்ன தெரியவா போகுது?
ஆமா சாப்பிடு.
ம் கொடுங்க.
ஏ, எங்க எடுத்துட்டு போற?
ரூமில் உட்காந்து சாப்பிட போகிறேன்.
இங்க தானே எல்லாரும் உக்காந்துருக்கோம், இங்கேயே உட்காந்து சாப்பிடு. ரூமுக்கு போறாளாம்ல, ரூமுக்கு.
ஓ
பையன் வேற சாப்பிட்டுட்டு இருக்கான், அதனால இங்கேயே உட்காந்து சாப்பிடு.
ம் சரி.
சரி, நீங்களும் ஏன் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க. பட்டுக்குட்டி, அப்பாயி ஊட்டி விட வாடித்தாங்க.
நான் நான் சாப்பிடுவேன்.
அப்பாயி ஊட்டி விடுறேன்டி. நீ ஒழுங்கா சாப்பிட மாட்டே பாரு, நீ சிந்திக்கிட்டு சாப்பிட்ற. ஒழுங்கா சாப்பிடணும்ல, அப்பதானே உடம்புல ஒட்டும். அப்படி கீழே கொட்டிக்கிட்டு இறச்சிக்கிட்டு சாப்பிட்டா எப்படி உடம்புல ஒட்டும்?
நானும் சாப்பிடுதேன்.
ஷோ கடவுளே. சரி நீ ஏன் சாப்பிடு.
நீ உட்காது அப்பாயி, நீயும் உட்காந்து சாப்பிடு.
நீங்கெல்லாம் சாப்பிடுறீங்களடி தங்கம், நீங்கெல்லாம் சாப்பிடுங்க. உங்களுக்கு பரிமாறிட்டு அப்பாயி கடைசியில சாப்பிட்டுக்குவேன்.
உக்காது, நீ உக்காது,
சரி அப்பாயி உட்காந்துட்டே சாப்பிடு.
கொஞ்சம் ஏத்துக்கோ ஏத்துக்கோ.
சாப்பிட்டு மிச்சம் மீதி வை, அப்பாயி சாப்பிட்டுக்கிறேன். சரியா? சாப்பிடு. ஐயோ கேட்கலாமா என்னன்னு தெரியலையே. மருமக எதுவும் தப்பா எடுத்துக்குவாளா என்னவோ. சரி கேட்டு பார்ப்போம். ஐயா துரை.
என்னம்மா சொல்லுங்க.
எப்பா அன்னைக்கு மகா வீட்டிலேருந்து வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போனாங்கப்பா, ஊட்டிக்கு வர சொல்லி.
அப்பா சொன்னாருமா, எப்படி போறது, எனக்கும் வேலை வேற இருக்கு.
ஊர்க்காரவங்க எல்லாரும் போறாங்கப்பா.
அதான்.
ம் இதுதான் சாக்கு. ம் இந்த சாக்கை வச்சா டேரா போட்டுற வேண்டித்தான். ஏங்க ஊர்க்காரவங்களா போனாங்கன்னா அத்தையும் போகணும்னு ஆசைப்படுவாங்க. அத்தையும் ஊட்டிக்கு போயிட்டு வரட்டும்.
ஏ என்ன லூசுத்தனமா பேசிட்டு இருக்க? அம்மா ஊருக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் துருவாவை யார் பாக்குறது?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் லீவ் போட்டு பார்க்குறேன்.
நீ போய் மொத மாசத்துலயே லீவ் போட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் பொழப்பு சிரிப்பா சிரிக்கும். அப்படிலாம் எந்த ஆபீஸ்லயும் மொத மாசத்துலயே லீவ் தர மாட்டாங்க.
இங்க வேலை தர்றவனுக்கு ஒரு ஆஃபீஸு, வேலை செய்கிறவனுக்கு பல ஆஃபீஸு. இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை. எப்படியா இருந்தாலும் என்னோட திறமைக்கு எப்படியும் கிடச்சிரும். என் பையனுக்கு முன்னாடி எனக்கு இந்த வேலையெல்லாம் பெருசு கிடையாது.
ம், நீ அந்த அளவுக்குலாம் ஒன்றும் நல்லவ கிடையாது.
ஆத்தாடி நம்ம பக்கம் திரும்பிடுவார், அப்படியே திருப்பி விட்டுற வேண்டிதான். ஏங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? நம்மளாவது அங்கே இங்கேன்னு போகிறோம் வாரோம். என் அம்மா வீட்டுக்கெல்லாம் போனால் அவங்க அங்கே போயிட்டு வாங்க இங்கே போயிட்டு வாங்கன்னு எங்கெங்கேயோ போயிட்டு வர சொல்கிறாங்க. அத்தை இந்த ஊரை விட்டு எங்கிட்டு போகிறாங்க? எப்பயும் இந்த நாலு செவத்துக்குள்ளே தானே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. போயிட்டு வரட்டு விடுங்க. அதுவும் ஊர்க்காரவங்களாம் போகிறாங்க. அத்தை தான் பெரிய தலைக்கட்டு வேற, அவங்க இல்லாமல் போக முடியுமா?
மா அவன் நீங்க இல்லைன்னா அப்பா எப்படிம்மா? அப்பாவும் நீங்களும் போயிட்டு வந்துடுறீங்களா?
அட நான் எங்கிட்டுப்பா போகிறேன். அதுவும் இல்லாமல் இந்த காலை வச்சுக்கிட்டு அங்கிட்டு போய் வண்டியில் இருக்கிறதுக்கு ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
எப்பா அமுதா வீட்டில் மூணு பேர் வராங்க. நான் ஒத்தாலும் போனால் போதும். சும்மா போயிட்டு வர்றது தானே.
சரிம்மா, அப்போ என்னன்னு பார்த்து போயிட்டு வந்துருங்க.
அதான்ப்பா ஊர்க்காரவங்க எல்லாரும் வண்டி பிடிச்சி போகலான்னு சொல்கிறாங்க. ஒரு பன்னெண்டு உருப்படி பக்கம் வருது.
சரி.
அதான் எல்லாரும் சொன்னாங்க, வெளியே எப்படியும் காருக்கு சொல்லுவோம், பேசாதுக்கு உங்கள் வீட்டில் தான் கார் இருக்குல்லக்கா, அந்த காரை வேணால் பன்னெண்டு உருப்படி போகிற மாதிரி இருக்குல்ல, காருக்கு வேணால் நம்ம எல்லாரும் சேர்ந்து பெட்ரோல் அடிச்சுட்டு மீதி காசை கூட நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்றாங்க. என்னப்பா பண்ணுறது? வண்டி தாரிகளா இல்லை வேற பக்கம் எதுவும் ஏற்பாடு பண்ணிக்கவா?
பாத்தியேன் என் மாமியார் கிழவிக்கு வேலையே. என்னடா என்ன ஆள் இல்லாத திருநாளாக மசால் தோசையெல்லாம் கொடுக்குதேன்னு பார்த்தேன். இப்போ தானே புரியுது என்னடா சுண்டல் சொற்றோட தெரியுதேன்னு. மசால் தோசையை கொடுத்து என் மனசை மாத்தலான்னு பார்க்குறீங்களா?
ம் எப்படியும் வண்டி நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. சர்வீஸ் விடணுன்ற அவசியம் இல்லை தான்.
ஏம்பா எப்படியும் ஒரு தலைக்கட்டுக்கு நானூறுரூவா பக்கம் பேசியிருக்காங்க. பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்கன்னா இரநூறுவா அந்த மாதிரி கணக்கு போட்டு தான் சொன்னாங்க. எப்படி பார்த்தாலும் பெட்ரோல் செலவு போக மீதி காசு எதுவும் வரும். சும்மா தானே வண்டி வீட்டில் நிறுத்தி கிடக்கு.
ஆமாம் ஆமாம், நானும் ஆஃபீஸ் போகிறதுனால அந்த வண்டி எடுக்கிறதே இல்லை. வண்டின்னு இருந்துச்சுன்னா அதை சும்மாவது எங்கிட்டாவது ஓட்டிட்டு இது பண்ணிட்டு வரணும். சும்மா வீட்டிலே போட்டு கிடந்தோம்னா வீணாக போயிடும். அதனால போயிட்டு வந்துருங்க.
ஏங்க அது எங்கள் அம்மா எனக்காக கொடுத்தது, ஊரில் உள்ளவங்களுக்காக கொடுத்தாங்க.
ஏய் என்ன சும்மா வண்டி நிக்கிறது தானே, போயிட்டு வந்தா ஏதோ ஒரு காசு இது வரும்ல, அப்புறம் என்ன சும்மா தானத்துக்காக கொடுக்குறோம்.
இங்கே பாருங்க, வண்டியை எடுத்துகிட்டு போய் ஒன்று கிடக்க ஒன்று ரிப்பேர் பண்ணி போட்டாங்கன்னா அதுக்கு ஊருப்பட்ட செலவு பண்ண முடியுமா? இவங்க கொடுக்குற நானூறுரூவாய்க்கும் ஐநூறுரூவாய்க்கும் அதெல்லாம் முடியாது. பஸ்ஸில் கிஸ்ஸில் போயிட்டு வர சொல்லுங்க. இந்த ஊர்க்காரவங்களுக்கு பஸ்ஸே அதிகம், இதில் வேற கார் வேணுமாம்ல காரு. இவங்களாம் கால்நடையாக போவாங்க எங்கிட்டு போகிறதா இருந்தாலும்.
வாய மூடு.
ஏங்க அது எங்கள் அப்பா வீட்டு வண்டி.
உங்க அப்பா வீட்டு வண்டியெல்லாம் நடுத்தருவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிப்போச்சு. இந்த வண்டி அங்க இருந்துச்சுன்னா இது இன்னதுக்கு சீஸ் பண்ணிட்டு போயிருப்பான் கடங்காரன். அதெல்லாம் மறந்துட்டியோ?
சரி விடுங்கப்பா, என்னால எதுக்கு உங்களுக்குள்ள பிரச்சனை, விடுங்க. நாங்க வேற பக்கம் ஏதாவது வண்டி ஏற்பாடு பண்ணிக்கிறோம்.
ஆ அவ கிடக்குறாமா லூசு மாதிரி ஏதாவது ஒன்று பேசிட்டு கிடப்பா, நெய் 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 நெய்ன்னு. நீங்க பாட்டுக்கு எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு நம்ம வண்டியே எடுத்துட்டு போங்க. எதுக்கு அதுக்கு இதுக்குன்னு செலவு பண்ணிக்கிட்டு.
வேலைக்கு போனாலும் இந்த வீட்டில் ஒரு மரியாதையே இல்லை எனக்கு.
ஆ, நீங்க கையிலேயே சப்பாத்தி எடுக்கிறீங்களே, உங்களை சுடாதா?
இதில் என்ன இருக்கு, டக்குன்னு எடுத்து போடுறது தான். எனக்கு சின்ன வயசுலேருந்தே பழக்கம், அதனால ஒன்றாகாது.
ஐயோ, நீங்க சுட சுட எடுத்து போடுறதுல எங்களாலேயே தொடவே முடியல. ஆனா நீங்க எப்படிதான் அதை எடுக்கிறீங்கன்னே தெரியல.
<laughs> எனக்கு அது பழகிடுச்சு. சரி சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
ம்
சப்பாத்தி எல்லாம் நிறையவே இருக்கு, இல்லைன்னு நினச்சிட்டு ஒன்று ரெண்டு சாப்பிடாம நல்லா வயிறார சாப்பிடுங்க.
ம் சரி மீ.
என்னடா இது, மணி வேற ஆகிப்போச்சு, இன்ன வரைக்கும் இந்த பையன் வரல. இந்நேரத்துக்கு அந்த ரோட்டு காட்டுல வர முடியுமா? இருள் அடைஞ்சு கிடக்கும். ஷோ கடவுளே, இந்த பையன் வீட்டில் இல்லைனாலே எனக்கு கையும் ஓடுறதில்ல காலும் ஓடுறதில்ல. எதையாவது ஒன்று என்கிட்ட அம்மா அம்மான்னு ஏதோ பேசிக்கிட்டு இருப்பான். இந்த பையன் இல்லைனாலே எனக்கு என்ன இப்படி இருக்குன்னு தெரியலையே. இருட்டுக்குள்ளே அந்த வழியில வர முடியுமா? ஒன்றா நேரம் கிளம்ப வர்றது இல்லையா? ஃபோன் போகுது. ஆ ஆ மகா, எம்மாடி மகா, நானும் அமுதா பேசுகிறேன். ஆ அக்கா சொல்லுங்கக்கா. ஏம்மா அரவிந்த் அங்கேயா இருக்கான்? ஆமாக்கா அரவிந்த் இங்கே தான் இருக்கான். வீட்டுக்கு நானும் வந்ததுலேருந்து பையனை காணலை. இந்த ஆளுக்கிட்ட கேட்டால் அங்கே தான் வந்திருக்கான்னு சொன்னார். எனக்கு வேற கையும் ஓடலை காலும் ஓடலை, மணி வேற ஆகிப்போச்சு, பசி தாங்க மாட்டான். சார் நானும் அவனுக்கு பிடிச்சதுன்னு சொல்லிட்டு தோசையை ஊற்றி வச்சுட்டு உக்காந்துருக்கேன். பையனை இன்ன வரைக்கும் ஆளை காணா. என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கா அவன்? வர உத்தேசம் இருக்கா இல்லையாம்மா அவனுக்கு? அக்கா அக்கா பதறாதீங்க, இங்கே தான் இருக்கான், சாப்பிட்டுட்டு இருக்கான். சப்பாத்தி போட்டேன், அதான் சரி சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க. சாப்பிட்டோனையும் கூட்டிகிட்டு வந்து விடுறேன். ஓ சரி சரி மகா, நீங்கள் இது ஒத்தையிலலாம் வர வேணாம். இது சந்தோஷம் தான், சந்தோஷ கிட்ட கூ அனுப்பிவிடு சரியா? ஆ நான் பையனை காணலைன்னு பதறிட்டேம்மா. தனியாக இது ஒத்தையில் வந்துட்டு எங்கிட்ட விழுந்துட்டானா என்னவோ தெரியலன்னு பயமாகி போச்சு. அதான் ஃபோன் அடித்தேன். சரி சாப்பிட்றானா சாப்பிடட்டும். சரி பார்த்து பத்திரம். ஆ வைக்கவா? அரவிந்து உங்கள் அம்மா தான் கூப்பிடுறாங்க, சாப்பிட்டுட்டு வரணுமாமா.
ஆமா, அம்மா வந்தோனே என்னை தேடும் வேற.
வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, சாப்பிடுவீங்க.
ஆ ஆ சாப்பிடுவோம் மகா. என்ன நேரமா உண்டி அன்னைக்கு?
ஆமாங்க, இன்னைக்கு சீக்கிரம் வேலை முடிஞ்சிச்சு, நான் நேரமாக வந்துட்டேன். நீங்கள் எம்பிட்டு லேட்டு?
காலையில் வேலைக்கு போனேன் இல்லை, ஓனர் அண்ணனோட ஒய்ஃபுக்கு ஏதோ சுடுதண்ணி ஊற்றிக்கிட்டாங்களாம், அதனால ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கு அப்படின்னாங்க. அதனால வேலையும் இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வீட்டுக்கு வருவோன்னு பார்த்தேன். அப்புறம் சாமி வேற அங்கே வீ நெல் மூட்டையெல்லாம் கிடக்குயா, அதெல்லாம் எடுத்து போடணும் அப்படின்னா, அதனால சரின்ட்டு அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு இப்போதான் காசை வாங்கினோம், அதான் சரின்னு வந்தோம்.
ஐயோ இப்போ எப்படி இருக்காங்களா?
என்னன்னு தெரியல, நாளைக்கு கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காரு. கூப்பிட்டாதான் என்னன்னு தெரியும். அப்புறம் வர வழியில வண்டி கேட்டோம், வண்டிக்கு பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறான்.
என்ன இங்கேருந்து ஊட்டி போகிறதுக்கா?
ம் பத்தாயிரம் ரூபாய் சொல்கிறான். பத்தாயிரத்துக்கு எங்கிட்டு போகிறது?
அதுக்கு மாறி மாறி போனால் கூட பஸ்ஸுக்கே அம்புட்டு ஆகாது. பத்தாயிரம் கொடுத்து எங்கிட்டு போகிறது? அதெல்லாம் முடியாது. இந்த பத்திரகாளி அக்கா வீட்டில் கார் இருக்குல்ல, அது அவங்க வீட்டில் சும்மா தான் கிடக்கு அப்படின்னாங்க. அதில் ஒரு பதினோரு பேர் பன்னெண்டு பேர் போகலான்னாங்க. அந்த காரில் எதுவும் போகிற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. வீட்டில் கேட்டுட்டு சொல்கிறேன் நாங்கள். பேசாட்டுக்கு அது ரெடியாக இருந்துச்சுன்னா அது கூட போய்க்கலாம். என்ன சொல்கிறீங்க?
இன்னும் விசேஷத்துக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே எல்லாத்தையும் பண்ண வேண்டியதை பண்ணணும். சரி எப்படின்னு பார்ப்போம்.
ம் சரிங்க. வீட்டில் கூட்டிகிட்டு போய் விட்டுருங்க. அமுதா அக்கா ஃபோன் அடிச்சிட்டாங்க, என்ன காணலைன்னு.
ஆ ஆ நான் கூட்டிகிட்டு போகிறேன், பிள்ளைங்க சாப்பிட்டோம்.
அவங்க சாப்பிடும்போதே நீங்களும் சாப்பிட்ருங்க, ரெண்டு எடுத்து வைக்கிறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் போய் விட்டுட்டு வந்து சாப்பிட்றேன்.
அவன் சாப்பிட்றதுக்கு லேட்டாகும், நீங்களும் இப்படியே சாப்பிடுங்க.
அண்ணன்னா பாத்தி அப்பாட்ட கேட்டியா? அத பாத்தி தூ தூ தூ, அத பாத்தி தூ. அண்ணன்னா பாத்தியா, அத பத்தி கேட்டியா, அத பத்தி தூ தூ தூ. அம்மா என்ன?
என்னடி நடு வீட்டில் கால் துப்பிக்கிட்டு இருக்க தூ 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 தூன்னு?
அம்மா இது பாட்டுமா?
பாட்டு பூட்டுன்னு பாட்டு பரவாயில்லம்மா பாட்டு. ம் ம் வெங்காய பாட்டு.
எம்மா ட்ரெண்டிங்மா, ட்ரெண்டிங் இதுதான் இப்ப பீக்ல போய்கிட்டு இருக்கு.
அது பீக்கில் போறது இருக்கட்டும், தாக்கில் போறது இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நாள்ல பரீட்சை ரிசல்ட் வரும். அதுக்கப்புறம் நீ எங்கிட்டு போக போறியோ, அதுக்கப்புறம் எந்த மூலையில ஒன்னா நான் பாக்குறதுன்னு தெரியல.
ஐயோ, அத வேற ஞாபகப்படுத்தி போடுறாங்க. நெஞ்செல்லாம் புண்ணா கிடக்குதுப்பா. அப்பனே ஆண்டவா, எப்படியாவது மொத்த பரீட்சையிலையும் ஒரு முப்பத்தி அஞ்சாவது எடுத்து பாஸ் பண்ணி விட்டுரு. வேற என்ன நான் உங்ககிட்ட கேட்க போறேன்? காசை குடு, சொத்து குடு, பத்து குடுனா கேட்க போறேன். இந்த பப்ளிக் பரீட்சையில பாஸ் மட்டும் ஆக்கி விட்டுருதுன்னு கேட்கிறேன். ஐயோ, அதை நினைச்சாலே கதி கலங்குதே. இப்பதான் அதெல்லாம் மறந்து அன்னத்தை பாத்தியா அப்பாவை பாத்தியான்னு பாட்டு போட்டேன். அதுக்குள்ள எங்க அம்மா அதை ஞாபகப்படுத்தி விட்டுருச்சு. இப்ப என்ன பண்றது? ஏமா மேலுக்கு தானே ஊத்த சொன்னேன், தலைக்கு ஊத்துனியே?
ஆ ஆமாங்க அத்தை.
நல்ல புள்ள போ. ராத்திரி நேரத்துல இப்படி தலைக்கு குளிச்சுக்கிட்டு இருந்தானே அப்புறம் என்ன ஆகுறது? சளி பிடிச்சி நீர் கோத்து உடம்பு சலாம ஆகுறதுக்கா? ஐயோ கடவுளே, காலையில தலைக்கு ஊத்தணும், எப்படி ராத்திரி நேரத்துல ஊத்துவ?
இல்லத்த, தலை நல்லா காஞ்சிருக்கு.
நல்லா புடவையெல்லாம் தொடச்சு விடுமா. ஏமா நீ?
இல்லத்த, மூட்டையெல்லாம் தலையில் வச்சு தூக்கணும்ல, அதான் தலையில தூசியாக கிடந்துச்சு, ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி இருந்துச்சா அடிக்கிற வெயிலுக்கு அதுக்கும், அதான் தலைக்கு ஊற்றிட்டேன்.
ஒரு ராத்திரி தானே, காலையில குளிச்சுட்டு போறது. ஷோ, அப்ப என்ன புள்ளனே எனக்கு தெரியல போ. இல்லைன்னா வந்தோடனே அஞ்சு மணிக்கு வந்தல, அப்ப தலைக்கு ஊத்தி இருக்கலாம்ல. ஆ?
இல்லத்த, சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பண்ணுவோன்னு பார்த்தேன்.
இல்ல பார்த்து போ. இந்த அந்த துண்டை எடுத்துட்டு வா, தலையை தோட்டி விடுறேன் நானு.
இல்லத்த, தோட்டிட்டேன், அடுப்படியிலேருந்து நல்லா காஞ்சிருச்சு.
மேல காஞ்ச மைத்தா இருக்கும், உள்ள புடவையில காயாது. எடுத்துட்டு வா, நான் தோட்டி விடுறேன்.
என்னங்க அத்தை?
வா இங்க வந்து உட்கார்.
காலங்காத்தில் என்ன வேலை செய்யணும், ராத்திரியில் எதை செய்யணும்னு இருக்கு. இப்படி ராத்திரி நேரத்தில் குளிச்சேன்னு வச்சுக்கவே, அப்படியே நம்ம பாட்டுக்கு தூங்கிடுவோம். அப்புறம் நீர் கோத்துரும், தலைவலி வந்துடும். சரியா? இனி இந்த மாதிரிலாம் பண்ணாத. ம் சரிங்க அத்தை.
என்ன
வந்துட்டியாடா? வா வா வா.
என்ன பண்ணிட்டு இருக்கம்மா?
நல்ல புள்ளடா. ராத்திரி நேரத்துல தலைக்கு ஊத்திக்கிட்டு புடவையெல்லாம் காஞ்சிருக்காது, அதான் சரி காய வைப்போம்னு அடுப்படியில உட்காந்துருக்கா. இருந்தாலும் நல்லா காஞ்சிருக்காதுன்னு தான் துண்டு எடுத்துருவாமா, தலையை தோட்டி விடுறேன்னு இருந்தா தோட்டி விட்டுட்டு இருக்கேன்.
சரி சரி, நெல்லு மூட்டை போட்ட காசு வந்துருச்சு.
எம்பிட்டு வந்திருக்கு?
ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாமா. ஐயாயிரம் ரூபாய் இல்லையாம்மா, அடுத்த தடவை போடும்போது வாங்கிக்கங்க அப்படின்னாரு. அப்படி இருந்தா கூட அக்கௌண்ட்ல மோ மாத்தி விடுறேன்னாரு. அதான் இப்போ ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காரு.
அப்படியா? சரி சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல. மருமக கையில கொடுத்துட்டு உங்க அப்பா சாமி படத்துக்கிட்ட வச்சு எடு, சரியா?
நீ வாங்கு முதல்ல, இங்க வா.
ஏண்டா என் காலம் முடிஞ்சு போச்சுடா. இனி இந்த வீட்டுக்கு மகாலட்சுமி நம்ம உமா தான். உமா கிட்ட தான் கொடுக்கணும். முதல்ல மருமக கிட்ட கொடு, அதுக்கப்புறம் உங்க அப்பா சாமி படத்திட்ட வச்சுட்டு அதுல இருந்து ஒரு நூறு ரூபாய் எடுத்து இந்த உண்டியல போட்டு வச்சுட்டு காசு எடுத்து எந்த செலவா இருந்தாலும் பண்ணுங்க.
ம் சரிம்மா, இந்தாவுமா.
போன வருஷம் கூட மூட்டை காசு போட்டு நமக்கு வெறும் எழுபத்தஞ்சாயிரம் தான் மிஞ்சிச்சு. இந்த வருஷம் என் மருமக வந்த நேரம் நம்ம வீட்டுக்கு ஒரு லட்சம் ரூபா வந்திருக்குடா.
ம் ஆமாம்மா ஆமா ஆமா.
என் மருமவ ராசிக்காரி.
ஜானகி, உன் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணா.
எங்க ஊர்ல இருந்து கூப்பிட்டாளா செவந்தியா?
ம் அவதான். என்னன்னா தையல் கிளாஸ்க்கு போறேன்னு, ஏன் என்ன நீ பாட்டுக்கு போயிட்ட அப்படின்னு கேட்டா, இங்க பாத்துக்கிறோமா அப்படின்னு நான் சொன்னேன்.
ஓ சரி சரி. தைய கிளாஸா? என்னடா தைய கிளாஸ்?
அது ஒன்றும் இல்லைம்மா, ஜானகி வீட்டில் இருக்கிறதுக்கு சலுப்பா இருக்குன்னா, அதுவும் இல்லாம வெளியே எங்கிட்டும் வேலைக்கும் அவங்க வீட்டுல எல்லாம் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி தானே கல்யாணம் பண்ணியே கொடுத்தாங்க. அதான் நான் வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த மாதிரி வரவங்களுக்கு துணி தைச்சு கொடுத்து ஏதோ ஒன்று வரும்ல அப்படின்னா, அதான் சரி உனக்கு என்ன தோணுதோ பண்ணுன்னு தையல் கிளாஸுக்கு தான் சேர்த்து விடணுமா.
என்ன என்ன என்ன
நம்ம போய் இந்த ஊர்ல உள்ளவர்களுக்கு சாக்கெட்டை தைச்சு கொடுத்து வர அஞ்சு பத்தை வச்சு குடும்பம் நடத்தணுமா? ஏண்டா பொசக்கட்ட பயலே, உனக்கெல்லாம் மண்டையில ஏதாவது ஒரு இருக்குதா இல்லையா? அவ அவ நம்ம கிட்ட கூலி வேலை பார்த்துக்கிட்டு அஞ்சு பத்து நம்ம கையில இருந்து வாங்குவாங்க, நம்ம போய் அடுத்தவங்க கிட்ட இருந்து வாங்குறதா?
மா, இதுல என்னமா இருக்கு? அவ ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு ஆசைப்படுறா, பண்ணிட்டு போறா, விடுங்க.
பாரு, நான் உசுரோட இருக்க வரைக்கும் இந்த வீட்டுல அந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் நடக்க விட மாட்டேன். ஊர்ல உள்ளவர்களுக்கு சாக்கெட்டு என் வீட்டு மருமக தச்சு கொடுக்கணுமா? அதுவும் இவளுகளுக்கு. ஆ? இங்க பாருடா, கடுப்பாயிருவேன் பாத்துக்க, இந்த வேலையில இந்த வீட்டுல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா.
ஏமா, எப்பயுமே அவ வீட்டுல இருந்து சமைச்சுக்கிட்டு இது மட்டும் பண்ணிட்டு இருந்தா போதுமா? அவளோட ஆசையும் அவ நிறைவேற்றிக்க வேண்டாமா?
ஏண்டா சமைக்கிறதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா போய் படுத்து தூங்க சொல்லு, இல்லையா காட்டுல வந்து உன் கூட வந்து வேலை செய்ய சொல்லு. நம்ம வீட்டு வேலையை பார்த்த மாதிரி ஆணுச்சுல்ல. அதை விட்டுவிட்டு ஊரா மூட்டுக்கு துணி தைச்சு கொடுக்குறாளாம்ல, துணி தைச்சு. இதெல்லாம் சரிப்பட்டு வராதுடா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இந்த ஊர்ல உங்க அப்பா நமக்குன்னு கௌரவத்தை சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரு. நீ பாட்டுக்கு அதை பொஸ்கடின்னு தூக்கி போட்டு கீழே உடச்சிருவ போல இருக்கே.
ஏமா, இந்த கௌரவத்தை வச்சு நாலு நாளைக்கு நாக்கு கூட வலிக்க முடியாதுமா. நாலு நேரம் என்ன, ஒரு நேரத்துக்கு சோறு வாங்கி தின்ற முடியும்னு நீ நினைக்கிறியா? ஆ, கௌரவம் கௌரவம்னு பேசுற. நான் இத்தனை நாள் அங்க ஊருக்கு போனேன். போன நேரத்துல யார் உனக்கு இங்க வந்து எல்லாம் வேலை வெட்டிய பார்த்து கொடுத்தா? கௌரவம் கௌரவம்னு சொல்றியே, உன் கௌரவத்துல எவன் வந்து உனக்கு வேலை செஞ்சு கொடுத்தான்? அங்க இருந்து நான் தானே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டா அதனால தானே சொல்றேன், இந்த ஊர்க்காரங்கெல்லாம் நன்றி கெட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு துளி கூட உதவி செய்யக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்பதான் என் வீட்டு மருமவளை போயிட்டு புழுக்க வேலை பார்க்க சொல்லிக்கிட்டு இருக்க நீ.
மா, இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. அவளுக்கு பிடிச்சிருக்கு, அதை பண்ணணும்னு ஆசைப்படுறா. சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் வேண்டாம். ஜானகி, நீ என்ன பண்ணணுமோ பண்ணு.
ஏமா உனக்கு கம்முன்னு வீட்டில் இருக்கவே முடியாதா? ஆ? உனக்கு வேலை வெட்டி பார்க்கணும்னா போயிட்டு தோட்டத்தில் உட்காந்து பார்க்க வேண்டியதானே? அதை விட்டுப்புட்டு தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. இங்கே உள்ளவங்கெல்லாம் துணியை தச்சுப்புட்டு வாங்கிப்புட்டு குறை சொல்லிப்புட்டு காசு கொடுக்காம ஏமாத்திக்கிட்டு திரியுங்க. இதுங்களுக்கு போய் நீ வேலை பார்க்கறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் என்ன புள்ளையோ, என் மருமகன் நீ வெளியே போய் சொல்லிடாத. என் கௌரவத்தை மொத்தத்தையும் குழி தோண்டி புதைக்கிறதுக்குன்னே நீ எல்லாம் வந்திருக்க போல இருக்கு. இதுல ஒரு புள்ளன்னு ஒன்று பெற்று வச்சிருக்கேன் பாரு, அது அதுக்கும் மேல.